ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் யாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பத்தொன்பது. பகவான் வாமனதேவர் பலி மகாராஜனிடம் யாசித்தல் என்னும் தலைப்பில் பதம் இருபத்தி எட்டு. ஸ்ரீ சுக உவாச்ச இதி உக்த ச ஹசன் ஆக வாஞ்சாதஹ பிரதிகிருஹ்யதாம் வாமனாய மஹீம் தாத்தும் ஜாக்ர ஜக்ராஹ ஜலபாஜனம். Word by word meaning. Sri Shuka உவாச்ச, ஸ்ரீ சுகதேவ கோஸ்வாமி கூறினார். இது யுக்த இவ்வாறு பேசப்பட்டது. ச அவர் பலி மகாராஜா, ஹசன் புன்னகையுடன், ஆக கூறினார், வாஞ்சாதா உமது விருப்பம் போல், பிரதிகிருஹ்யதாம் இப்போது என்னிடமிருந்து எடுத்துக்கொள்வீராக, வாமனாய பகவான் வாமனதேவருக்கு, மஹீம் நிலத்தை, தாதும் அளிப்பதற்கு, ஜக்ராக எடுத்தார், ஜலபாஜனம் கமண்டலத்தை. டிரான்ஸ்லேஷன். சுகதேவ கோஸ்வாமி தொடர்ந்து கூறினார், பரமபுருஷ பகவான் பலி மகாராஜாவிடம் இவ்வாறு கூறியதும் பலி மகாராஜா புன்னகை செய்து, சரி, தங்களுக்கு விருப்பமானதை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று பதிலளித்தார். வாமனதேவர் விரும்பிய நிலத்தை கொடுப்பதெனும் தனது வாக்கை உறுதி செய்வதற்காக அவர் தனது கமண்டலத்தை கையில் எடுத்தார். பதம் இருபத்தி ஒன்பது. விஷ்ணவே க்ஷமாம் பிரதாஷ்யந்தம் உசனா அசுரேஸ்வரம் ஜானம் சிகீர்ஷிதம் விஷ்ணோக சிஷ்யம் பிராக விதாம் வர. Word by word meaning. விஷ்ணவே பகவான் விஷ்ணுவிற்கு, வாமனதேவருக்கு, க்ஷமாம் நிலத்தை, பிரசாத்யந்தம் அளிக்க தயாராக இருந்த, உசனா சுக்ராச்சாரியார், அசுர ஈஸ்வரம் அசுரராஜனிடம் பலி மகாராஜனிடம், ஜானன் நன்கறிந்து, சிகீர்ஷிதம் திட்டத்தை, விஷ்ணு பகவான் விஷ்ணுவின், சிஷ்யம் தனது சீ சீடனிடம், பிராக கூறினார், விதாம் வர அனைத்தையும் அறிபவர்களில் மிகச்சிறந்தவரான. டிரான்ஸ்லேஷன். கற்றறிந்தவர்களில் மிகச் சிறந்தவரான சுக்ராச்சாரியார் பகவான் விஷ்ணுவின் நோக்கத்தை அறிந்து பகவான் வாமனதேவருக்கு அனைத்தையும் கொடுத்துவிட தயாராக இருந்த தனது சீடனிடம் சீடனிடம் உடனே பின்வருமாறு பேசினார். பதம் முப்பது. ஸ்ரீ சுக் சுக்ர உவாச்ச ஏஷ வைரோச்சனே சாக்ஷாத் பகவான் விஷ்ணுரவ்யய கஷ்யபாத் அதிதேர் ஜாத்தோ தேவானாம் காரியஜாத்தக.
Word by word meaning. Sri Sukra உவாச்ச, சுக்ராச்சாரியார் கூறினார். ஏஷ இந்த குள்ள ரூபத்திலுள்ள சிறுவன், வைரோச்சனே வைரோச்சனனின் மகனே, சாக்ஷாத் நேரடியாக, பகவான் பரமபுருஷ பகவான் ஆவார். விஷ்ணு பகவான் விஷ்ணு, அவ்யய சீரழிவு இல்லாமல், கஷ்யபாத் அவரது தந்தையான கஷ்யபருக்கு, அதித்தே அவரது தாயான அதித்தியின் கருவில், ஜாத பிறந்தார், தேவானாம் தேவர்களில், காரியசாகத நன்மைக்காக செயல்படுகிறார். டிரான்ஸ்லேஷன். சுக்ராச்சாரியார் கூறினார், வைரோச்சன புத்திரனே, அதாவது பலி மகாராஜாவே, குள்ள வடிவிலுள்ள இந்த பிரம்மச்சாரி அழிவற்றவரான பரமபுருஷ பகவான் விஷ்ணுவே ஆவார். கஷ்யப முனிவரை தமது தந்தையாகவும் அதித்தியை தமது தாயாகவும் ஏற்றுக்கொண்ட இவர் இப்போது தேவர்களின் விருப்பங்களை நிறைவேற்றுவதற்காக தோன்றியுள்ளார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பத்தொன்பது, பகவான் வாமன தேவர் பலிமகாராஜனிடம் யாசித்தல் என்னும் தலைப்பில் பதங்கள் இருபத்தி எட்டு, இருபத்தொன்பது, முப்பதுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய்.